ஏட்டி நாலு முடி, என்ன சோத்து பானை குண்டாவோடியே கிளம்பிட்டியே? ஏதோ ஊரை விட்டு காலி பண்றியா? அதெல்லாம் துணிப்பட்டி தூக்கிட்டு தானே போவாங்க, நீ என்ன சோத்து குண்டாவோட ஊரை விட்டு காலி பண்றியாட்டுங்குது? பத்திராளி அக்கா வேற அருவாளை எடுத்துக்கிட்டு போறாங்க, விறகு வெட்டுறதுக்கா பில்லு வெட்டுறதுக்கா பத்திராளி அக்கா?
நீ ஏன் பேச மாட்ட? நல்லா வந்து குட்டிச்சவத்துல ஏறி உக்காந்துக்கிட்டா பயலுகளாட்டம் வேடிக்கை பார்க்கறதுக்கு. நான் தோட்டத்தில் வேலை கிடக்கு எருமை. என்ற வீட்டுக்காரர் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாரு. காலையில் நேரத்தோடயே போனா அப்படி சோறு கொண்டாந்துருன்னு சொல்லிட்டு போனாங்க. அதான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறேன். எனக்கும் வேலை கிடக்கு, போய் களை பிடுங்கணும். உனக்கு என்ன ஜாலியாக உக்காந்துக்கிட்டு போகிற வரவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிற. சோத்து பானை குண்டாவோட யாராச்சும் ஊரை விட்டு காலி பண்ணுவாங்களா? உனக்கெல்லாம் வாய் வாய் இல்லைன்னு வச்சுக்கோவேன், உன்னெல்லாம் கரடி தான் தூக்கிட்டு போவோம்.
எது கரடியா? அதெல்லாம் நாயின்னு தானே சொல்லுவாங்க.
எல்லாம் ஒரு வித்தியாசமா இருக்கட்டும்னு தான்.
என்ன பத்திராளி அக்கா ஒன்றும் வாய் பேச மாட்டேங்கிறாங்களே, இன்னைக்கு எதுவும் மௌன விரதம் விட்டீங்களா?
உன்கிட்ட வாயை கொடுக்க முடியாதம்மா. நான் பிள்ளை இருக்க போறேன், மாடு சும்மா காலையிலேருந்து கத்திக்கிட்டு கிடக்கு. நீ வேலை வெட்டியில் உக்காந்துக்கிட்டு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிற, வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு.
ஐயோ, உங்க நாத்தம் பிடிச்ச வாயெல்லாம் எனக்கு வேண்டாமாப்பா, நான் வச்சுக்கிட்டு என்ன பண்றேன்? நீங்களாம் பல்லு விளக்கே நான் பார்த்தது இல்லையே. நான்லாம் ஒரு நாளைக்கு 2 வேளைக்கு பல்லு விளக்குறேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கெல்லாம் உங்க வாய் வேண்டாமாப்பா, தயவு செஞ்சு எனக்கிட்டலாம் கொடுக்காதீங்க, நீங்களே வச்சுக்கிடுங்க.
இதுக்கு தான் இவகிட்ட வாயே பேசக்கூடாதுங்கிறது. மனுஷனை வெறி ஏத்தி விடுவா காலங்காத்தால. அவ கிடக்குறாக்கா விட்டு தள்ளுங்க, அவளுக்கு என்ன வேலை? சோத்த முட்டை முட்டை தின்னுப்புற, அப்புறம் கரையிறதுக்கு போற வரைங்கிட்ட எதையோ ஒன்று கூப்பிட்டு வச்சு வெட்டி நாயம் பேசிட்டு வம்பெடுத்துட்டு உக்காந்துட்டு கிடப்பா. வாங்க நம்ம போகலாம், நேரம் ஆயிட்டு. ஆமா பாத்தியா, இவகிட்ட அதுக்கு தான் பேச்சுவார்த்தையே வச்சுக்கூடாது. நம்ம தூரம் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் இவளா தேடி வந்து வம்பிழுப்பா. பார்த்து மட்டை மத்தியானத்துல பேய் பிசாசு மோகினிலாம் நடமாடுன்னு சொல்லுவாங்க, அதை எதனா பயமுறுத்தி விட்றாத.
அட நான் என்னத்துக்கு அதை புதுசாக பயமுறுத்திக்கிட்டு? அது உங்களை எது பல பார்த்தாவே பயந்துக்கிட்டு திப்புரு திப்புருன்னு தலை தெறிக்க ஓடும். என்னடா இது நம்மளை விட ஒரு கொடூரமான குட்டி மோகினி பிசாசா இருக்கேன்னு உங்களை பார்த்தா நிற்கவே நிற்காது, ஓடியே போயிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க.
அட வாங்கக்கா, அவகிட்ட நின்று பேச்சு கொடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் எதனா சொல்லிக்கிட்டே தான் இருப்பா, கோவத்தை ஏற்றி விட்டுருவாவ. வேலை வெட்டி இல்லை, யாரையாச்சும் பிடிச்சி வச்சு அவ இப்படித்தான் நேரத்தை போக்கிட்டு இருப்பா.
ஆமாம் ஆமாம், சீக்கிரமாக போய் கையெழுத்து போடுங்க, இல்லைன்னா உங்களை வேலையை விட்டு தூக்கி போடுவாங்கல்ல. நான் தான் அங்கே வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன், உங்களை பார்க்கறதுக்குலாம் அங்கே லைனில் நின்றுக்கிறாங்க. போங்க போங்க, சட்டுப்புட்டுன்னு போய் கையெழுத்து போட்டு வேலையை ஆரம்பிங்க, இல்லைன்னா உங்களை வேலையிலேருந்து தூக்கி விட்டாங்களா வம்பா போயிடும்.
ஏ ஆத்தாடி ஆத்தே, இவகிட்டலாம் மனுஷன் பேச முடியாது, வாக்கி தான் நீயே.
அதைத்தான் நானும் அந்நேரத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்களாம் மனுஷங்க லிஸ்டே கிடையாது, நீங்களாம் அதுக்கும் மேலே போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க. வேர்க்குது வேற, காற்றை அடைச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டீங்க ரெண்டு பேரும். போய் வேலையை பார்ப்பாங்களா, காலங்காத்தால நின்றுக்கிட்டாங்க வள வள வளன்னு. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கிறேன், வந்து இவங்க என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு என்னையே சொல்றீங்க. போய் வேற வேலை வெட்டின்னு தான் பாருங்க, போங்க, நான் பின்னாடியே வாரேன்.
முன்னாடியே வந்துக்கிட்டு தொலைஞ்சிராதம்மா, இங்கேயே உக்காந்துக்கிட்டு எங்களுக்கெல்லாம் வேலை கிடக்கு, உங்ககிட்ட வாய் கொடுக்க ஆகாது, நாங்கள் போய் வேலையை பார்க்குறோம். இவளையெல்லாம் எப்படித்தான் அவங்க வீட்டில் வச்சு சமாளிக்கிறாங்களோ ஒன்றும் தெரிய மாட்டேங்கப்பா.
உங்க ரெண்டு பேத்தையுமே சமாளிக்கும் போது என்னைய வச்சு சமாளிக்க மாட்டாங்களா நாலு முடி? போ போ, நின்றுட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காது, கிளம்பு.